அனைவருக்கும் வணக்கம். அதாவது நான் ஒரு கதை சொல்லட்டுமா? ஒரு தம்பதியருக்கு இரண்டு பெண் குழந்தைகள். இரண்டு பெண் குழந்தைகளையும் மிகவும் கட்டுப்பாட்டுடன் நல்ல ஒழுக்கத்துடன் பெற்றோர்கள் வளர்த்து வந்தார்கள். நன்றாகவும் படிக்க வைக்க ஆசைப்பட்டார்கள். குழந்தைகளும் படிக்க ஆசைப்பட்டார்கள். +2 படிப்பை பெரிய பொண்ணு முடித்து விட்டது. கல்லூரியில் சேர்த்துவதற்கு, என்ஜினியரிங் காலேஜில் சேர்த்துவதற்கு மிகவும் சிரமப்பட்டு சேர்த்து வைத்தார்கள். அந்த பெண்ணும் நன்றாக படித்தது. அந்த படிப்புக்கு ஏற்றபடி மாப்பிள்ளை அமைத்து கொடுக்க வேண்டும் என்று நினைத்து என்ஜினியரிங் முடித்த மாப்பிள்ளையை பார்த்து திருமணமும் செய்து வைத்தார்கள். இருவரும் ஒரு 6 மாதம் இருந்துவிட்டு வெளிநாடு வேலை கிடைத்தவுடன் 2 பேரும் சென்று விட்டார்கள். அந்த பெண் குழந்தைக்கு பெற்றோர்களை பார்க்க வேண்டும் என்று ஆசை இருந்தது. அந்த மாப்பிள்ளையோ, நீ பார்க்க சென்று விட்டால் அங்கேயே இருந்துவிடு, இதுக்கு அதுக்கும் போயிட்டு வரக்கூடாது என்று சொல்லிவிட்டார். அந்த மாப்பிள்ளையோ ஒரே மகன், நல்ல வசதி படைத்தவர். வசதி படைத்தவர்களை பார்த்து கட்டி வைத்தால் இந்த மாதிரி துன்பத்திற்கு ஆளாக நேரிடும். நன்றாக படித்திருக்கிறான், கை நிறைய சம்பாதிக்கிறான், ஒரே மகன், நிறைய சொத்துகள் இருக்கின்றது என்று பார்த்தால் அப்படித்தான் ஏற்படும். என்ன செய்வது? பெண்ணும் சரி, நாம் இருவருமே லீவு கிடைக்கும்போது சென்று விடலாம், செலவும் அதிகமாகும் என்று பொறுமையாக இருந்துவிட்டு வீடியோ காலில் பெற்றோர்களிடம் பேசிவிட்டு இருந்தது. பெற்றோர்கள் இருவரும் உடல் நலம் பாதிக்கப்பட்டு விட்டார்கள். அப்பொழுது நான் கண்டிப்பாக சென்று வருகின்றேன், இவ்வளவு சம்பாதிப்பதற்கு ஒரு அர்த்தம் வேண்டுமல்லவா, பெற்றோர்களை நாம் கவனிக்க வேண்டுமல்லவா, எவ்வளவு செலவானாலும் பரவாயில்லை, இங்கே நீங்கள் சமாளித்து கொள்ளுங்கள், நான் சென்று விட்டு வருகிறேன் என்று வந்தது. அவன் மெசேஜ் உடனே கொடுத்து விட்டான், மெயிலிலும் அனுப்பிவிட்டான், இனிமேல் இங்கு வர வேண்டாம், அங்கேயே இருந்துவிடு என்று.
அங்கேயே இருந்துவிடு என்று. இதற்கு மிகவும் வருத்தமாகிவிட்டது. இதை தன் பெற்றோர்களிடம் சொல்லாமல் நான் 6 மாத காலத்துக்கே இங்கேயே இருக்க சொல்லிவிட்டு வந்துவிட்டேன் என்று சொல்லியது. பெற்றோர்களுக்கு உடல்நிலையோ மோசமாகிவிட்டது. இருவரும் தீராத நோய் வந்துவிட்டது. இருவருக்கும் கண்டிப்பாக ஒரு ஆள் தேவைப்படும். இந்த பெண் குழந்தை சொல்லியது, அம்மா நான் அப்பா நான் இங்கேயே இருந்து விடுகிறேன், அவர் மட்டும் அங்கு வேலையை பார்க்கட்டும் என்று ஒரு கல்லில் 2 மாங்காய் அடித்தது போல சொல்லிவிட்டது. ஒரு கல்லில் 2 மாங்காய் அடித்தது போல. அதாவது தான் அங்கு இனி செல்ல முடியாது, கட்டிய கணவன் வேண்டாம் என்று சொல்லிவிட்டான். அதை இவர்களிடம் காட்டிக்கொள்ள முடியாது. அதற்கு பதிலாக நான் உங்களுக்கு உபகாரமாக இங்கே இருந்து விடுகிறேன். அவர் சரி என்று சொல்லிவிட்டார். அவர் வருவதற்கு இன்னும் ஒரு வருடம் ஆகும் என்று சொல்லிவிட்டது. அவருடைய பெற்றோர்கள் இங்கு சென்று விட்டார்கள், அவர் இங்கே வர வேண்டிய அவசியம் இல்லை என்று சொல்லிவிட்டது. எங்கே உன்னிடம் ஃபோனில் காணவில்லையே, காணவில்லையே, வீடியோ காலில் காணவில்லையே என்று கேட்டார்கள். அவர் நானும் அவரும் ஒரு சபதம் எடுத்து விட்டோம், வீடியோ காலில் பேசவதில்லை. உன்னால் முடியுமா, என்னால் முடியுமா, என்னால் கட்டுப்பாடு இருக்கிறது, உன்னால் கட்டுப்பாடு இருக்கிறது என்று சொல்லிவிட்டு நாங்கள் இருவரும் ஒரு சேலஞ்சு பண்ணிவிட்டோம் என்று அதையும் போய் சொல்லி சமாளித்து விட்டது. பெற்றோர் இருவருக்கும் ஒரு சந்தேகம். சந்தேகப்படாதீர்கள், நன்றாக இருங்கள், இது உண்மை என்று பொய் சத்தியமும் செய்துவிட்டது. அதாவது ஒருத்தருடைய உயிரை காப்பாற்றுவதற்கு, ஒருவருடைய மனநிலையை சரி செய்வதற்கு பொய் சத்தியம் செய்தால் தவறில்லை. பொய் சத்தியம் செய்தால் தவறில்லை. அதாவது ஒரு உண்மையை மறைப்பதற்கு பாதகம் ஏற்பட்டால் வேண்டாம். இது ஒரு நல்லதுதானே நடக்கப் போகின்றது. அவர்கள் மனம் தெம்பாக இருக்கப் போகின்றார்கள், நோய் நொடி விரைவில் குணமாகும், அவர்கள் மன நிம்மதியாக இருப்பார்கள் என்ற தன்னம்பிக்கையில் தானே இந்த பெண் அப்படி செய்தது. இரண்டாவது பெண்ணுக்கோ ஒரு குழந்தையும் பிறந்துவிட்டது. அந்த குழந்தை என்ன பிறவியிலேயே ஊனமாக பிறந்துவிட்டது. அதையும் பெற்றோர்களிடம் சொல்லாமல் மறைத்து விட்டார்கள். அதுவும் வெளிநாடு. வெளிநாட்டினுடைய மோகம் எவ்வாறு இருக்கின்றது பாருங்கள். அந்த பெண்ணும் வரவில்லை, என்னால் வர இயலாது என்று சொல்லிவிட்டது. இந்த பெண் நானே இருந்து விடுகிறேன், நீங்கள் யாரும் ஒன்றும் வர வேண்டாம், அம்மா அப்பாவை நானே பார்த்து கொள்கின்றேன், நன்றாக இருக்கிறார்கள், நீங்கள் நன்றாக இருங்கள் என்று சொல்லிவிட்டது. இருவரும் வெவ்வேறு நாடுதான், இருந்தாலும் சூழ்நிலைகள் பாருங்கள் எப்படி ஆகிவிட்டது என்று.
வெளிநாடு சென்றால் இப்படித்தான் நிறைய பேர்களுக்கு ஒரு துன்பம், துன்பம் மேல் துன்பம் அதிகரித்து கொண்டே இருக்கும். சரி என்று இந்த பெற்றவர்கள் ஒரு சரி நாம் எங்கேயாவது ஹோமில் சேர்ந்து விடலாம், ஓல்டேஜ் ஹோமில் சேர்ந்து விட்டால் அங்கு பணத்தை கட்டிவிட்டால் அவர்கள் பணிவிடை செய்வது வருவார்கள், பார்த்து கொள்வார்கள் என்று சொன்னார்கள் இந்த பெண்ணிடம், பெரிய பெண்ணிடம். ஐயோ வேண்டாம், நான் இருக்கிறேன் என்று சொல்லியது. பெற்றோர்கள் வேண்டாம் வேண்டாம், நீ கிளம்பு என்று சொன்னார்கள். மாப்பிள்ளை கோவித்து விடப் போகிறார், நீ கிளம்பு என்று சொன்னார்கள். இல்லை, நான் இருக்கின்றேன், பெற்றோர்களை விட எனக்கு முக்கியமானது எதுவும் இல்லை, அவரும் சரி என்று சொல்லிவிட்டார் என்று சொல்லியது. சரி என்று மூன்று பேருமே அங்கு போய் சேர்ந்து விட்டார்கள். மூன்று பேருமே அங்கு சேர்ந்து விட்டார்கள். அவர் பெற்றோர்களுக்கு கைகால் இருவருக்கும் பாதிக்கப்பட்டு விட்டது. கைகால் பாதிக்கப்பட்டவுடன் இந்த பெண் குழந்தை தான் அவர்களை இருவரையும் நன்றாக பராமரித்து வந்தது. ஹோமில் இருந்து கொண்டே உணவுகள் அங்கேயே கொடுத்து விடுவார்கள். பணத்தை கட்டிவிட்டால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. மருத்துவர்களும் அங்கே வந்து பார்ப்பார்கள். எல்லா வசதிகளும் இருக்கும், ஆள் வசதி இருக்குது, வாகன வசதி இருக்கின்றது. தைரியமாக இந்த பெண் குழந்தை அங்கு இருந்தது. இப்படியே காலம் உருண்டோடி கொண்டு இருந்தது. இந்த பெண் குழந்தைக்கும் ஒரு வருடம், இந்த பெண்ணுக்கும் ஒரு வருடம் ஓடியது தெரியவில்லை. பெற்றோர்களும் கேட்டார்கள், எங்கே ஒரு வருடம் ஆகிவிட்டதே என்று. நான் உங்களுடைய இருவரிடமே நான் இருந்து கொள்ள விரும்புகின்றேன், நான் திருமணமே வேண்டாம் என்று சொல்லினேன், வலுக்கட்டாயமாக என்னை கட்டி வைத்தீர்கள், நான் உங்களை இந்த நிலைமையில் விட்டு போக மாட்டேன் என்று இப்படி திருப்பி விட்டது. எவ்வளவு புத்திசாலி என்று பாருங்கள். இங்கேயே இருந்து விடுகிறேன் என்று அழுதது. பெற்றோர்களும் சரி, எங்களுடனே நீ இருந்து கொள், கடைசி வரைக்கும் எங்களுடனே இருந்து கொள், நீ எங்கேயும் செல்ல வேண்டாம் என்று இவர்களும் அழுதார்கள். இந்த குழந்தை பெண்மணியும் அங்கேயே வந்து நான் சர்வீஸ் செய்ய விரும்புகின்றேன் என்று பெற்றவர்களை பார்த்த நேரம் போக பாக்கி நேரம் மற்றவர்களுக்கு பணிவிடை செய்தது. அந்த பணிவிடை செய்ததற்கு எனக்கு பணம் எதுவும் வேண்டாம், அது வேண்டாம், வேண்டவே வேண்டாம், நான் என்னுடைய மன திருப்திக்காக பெரியவங்களுக்கு நான் பணிவிடை செய்கின்றேன், எனக்கு எந்த ரூபாயும் வேண்டாம் என்று சொல்லிவிட்டது. அங்கு எல்லோரும் சீனியர் சிட்டிசன் இதில் எல்லோரும் மகிழ்ச்சி அடைந்தார்கள்.
எல்லோருக்கும் ஆன்மீக சமாச்சாரம் பற்றி சொல்வது மற்றும் சில விழிப்புணர்வுகளை சொல்வது, இப்படியாக காலத்தை ஓட்டியது. அந்த ஹோமுக்கு இதுதான் முக்கிய நபராக ஆகிவிட்டது இந்த பெண் குழந்தை. அதாவது எப்படி எப்படியோ போய் கடைசியில் எப்படி எப்படியோ ஆகிவிட்டது. இந்த பெண் குழந்தை மிகவும் மகிழ்ந்தது. பெற்றோர்களும் தேடிக்கொண்டு வந்தார்கள். அங்கேயே மூவரும் செட்டில் ஆகிவிட்டார்கள். அதாவது நாம் ஒன்று நினைக்க நடப்பது ஒன்று நடக்கும். அதாவது நல்லவர்களுக்கு நல்லதே நடக்கும். அங்கு போய் சிக்கிக்கொள்ளாமல் பெற்றவர்களுடன் இருந்து மற்றவர்களுக்கும் பணிவிடை செய்து தனக்கும் மனம் திருப்தி, மற்றவர்களுக்கும் மனம் திருப்தியாக வாழ்ந்து கொண்டிருந்தது. பெற்றோர்களும் இதை கண்டு சந்தோஷப்பட்டார்கள். நன்றி.